கட்சியில சேர்ந்தா தண்ணி அடிக்கணும்னு பழகிட்டாங்க போல இருக்குது.
இல்ல, அப்படி இல்ல, பழக்கிவிட்டதே திமுக தாங்கிறேன் நான்.
இல்ல
அவங்க அதான் சொல்றாங்க, திமுக பாஜக கூட்டணி வந்தப்போ அந்த சமயத்துல குடிக்க அடிமையாக பழக்கப்பட்ட பலர்.
சார் இல்ல, பிரச்சனை என்னன்னா திமுகவுக்கு வயசு அதிகம், அண்ணா திமுகவுக்கு அது கம்மியான வயசு, காங்கிரஸுக்கு ரொம்ப பழைய வயசு, இப்ப பிஜேபிக்கு கொஞ்சம் கம்மி வயசு, விஜய் கட்சிக்கு ரொம்ப ரொம்ப கம்மி வயசு இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
ம் ம் பழைய வயசு.
அதனாலதான் அவரு கூட பார்த்தீங்கன்னா 6 மணிக்குள்ள கூட்டத்தை முடிக்கிறார். நீங்க அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா 12 மணி வரைக்கும்.
இல்ல, அது காரணமே திமுக தான் சொல்றேன் சார். நான் அது காரணகர்த்தாவே திமுக தாங்கிறேன்.
இல்ல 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 6 மணிக்கு மேல நீங்க கூட்டத்தை கூட்டவே முடியாது இப்ப.
அதை ஆரம்பிச்சு விட்டது உண்மைதான். அல்ல, அது காரணமே திமுகங்கிறீங்க. அப்ப நீங்க தான் 75 ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சதுல ரெண்டு கட்சிகள்லயும்.
இல்ல இல்ல, வயசாயிருச்சு, தாத்தனை தானே காட்டுவோம், தாத்தன் தான் காரணம்னு காட்டுற மாதிரி திமுக காட்டுறீங்க.
சார், தாத்தா நல்லா இருந்தா காலில் விழுந்து கும்பிடுவோம் சார். இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் வந்து தாத்தா பார்த்தா காலை இழுத்து விடுற மாதிரி இருக்கா. நீங்க பத்திரிகை விரிச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு அம்மாவை கொண்டவங்க, அப்பனை கொண்டவங்க, பணம் தரலன்னு சொல்லி பாட்டியை கொண்டவங்க, கோபத்துல தோட்டத்துல உட்கார்ந்து தண்ணி குடிச்சு தடுத்ததா தோட்டக்காரனையே கொண்டவங்க, அந்த நிலத்து உரிமையாளர் கொண்டவங்க. இது எது என்ன காரணமா விளையுதுன்னு கேட்டீங்கன்னா மதுதான் காரணமா அமையுது. நடக்கிற பல பாலியல் வன்கொடுமை காரணமா அமைகிறதே வந்து இதுதான். அப்படிங்கிறப்போ இதுக்கான முயற்சி நீங்க ஏன் எடுக்கலைங்கிறதா என்னோட கேள்வி.
நான் இன்னொரு வகையில் வர்றேன்.
ம்
எம்ஜிஆர் வந்தார், திமுக இருந்து வந்தபோது எம்ஜிஆர் திமுகவை தான் திட்டிட்டு வளர்ந்தார்.
ம்
அடுத்தது ஜெயலலிதா கடுமையாக, எம்ஜிஆர் கூட மிஸ்டர் கருணாநிதினு சொல்லுவார், மிஸ்டர் மு கருணாநிதினே சொல்லுவார். ரொம்ப இவர் இந்தம்மா வந்து ஒருமையிலேயே பேசும், கருணாநிதி அப்படின்னே பேசும்.
சரி, ஆமா ஆமா. ம்
ஸ்டாலின் இவர் வந்து வித்தியாசம், விஜயகாந்த் அவர் வந்து கலைஞர் அவர்கள் தான் சொல்லுவார், ரொம்ப மரியாதையை சொல்லுவார்.
ம் மரியாதை. நான் அதுக்கு ஒரு அரசு சினி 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 சினிமா துறையில் அவரை பார்த்து வந்தவர், அதனால.
ஆனால் எம்ஜிஆரை விட ஜெயலலிதாவை விட கடுமையான விமர்சனங்களை வச்சவர் வந்து விஜயகாந்த்.
ம் ம் ஓகே.
யார் மேலே? திமுக மேலே. அடுத்தது நேற்று வரைக்கும் சீமான் வரைக்கும் பாஜக வரைக்கும் எந்த கட்சி புதுசாக ஆரம்பித்தாலும் அவங்க முதல்ல திட்டுறது திமுகவை தான்.
ம்
திட்ட திட்ட திண்டுக்கல் மாதிரி அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் திட்டு வாங்கியே வளர்ந்த கட்சி திமுக. அதில் திட்ட திட்ட ஜனங்க ரசித்து ஓட்டுகள் அதிகமாக இவங்களுக்கு போடுறாங்க. அப்படிங்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு போட்டியாக தான் எல்லா கட்சிகளும் வருது. இப்போ பிஜேபி கூட ஓட்டு பிரிச்சதுக்கு காரணம் அதிமுக வர்ற ஓட்டை பாதி பிரிச்சிருச்சு. இதான்.
இல்லை இல்லை நீங்க ம்
அப்போ நீங்க கள்ளு சாராயத்தில் மட்டும் நீங்க விட்டு வைப்பீங்களா? ஊழல்ல மட்டும் எல்லாமே எல்லா கட்சியிலையும் இது நடக்குது. ஆனா ஊழல் கட்சினா திமுக, குடிகார கட்சினா திமுக, பணம்னா பணம் கொடுக்கறதுனா திமுக, லஞ்சம்னா இப்படின்னு சொல்லி சொல்லியே பழக்கப்பட்டதுனால எல்லாத்துலேயும் இது நடக்குது. நாளைக்கு நீங்கள் பாஜக ஆட்சிக்கு வந்தாலும் சீமான் ஆட்சிக்கு வந்தாலும் ஏன் விஜய் ஆட்சிக்கு வந்தாலும் இது மாறப்போறதில்லை. மக்களுக்கு என்ன நல்லது நடக்கும்? பெண்களுக்கு 1000 ரூபாய் மகளிர் உதவி திட்டம், அந்த மகளிர் உரிமை திட்டம் வர்றதுனால அந்த பெண்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதை ஒரு 1500 ரூபாய் ஆக்குனா ரொம்ப சந்தோஷமாக அவங்க உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. இது வந்து இலவச திட்டங்கள் மூலமாக வந்ததாக சொல்ல முடியாது. இந்த முதலாளித்துவ சமுதாயம் நல்லா சுரண்டி எடுக்குது, நல்லா சம்பாதிக்குது, அதில் வரி வருவாய் வருது, நல்ல கஜானா நிரம்பும் போது அதில் கொஞ்சம் காசு எடுத்து ஜனங்களுக்கு கொடுக்குறீங்க. இன்னும் சொல்லப்போனால் வெறும் டாஸ்மாக் பணம் மட்டும் இல்லை, இன்னும் பல்வேறு வகையில் வரக்கூடிய பணத்தை தான் மகளிருக்கு கொடுக்குறீங்க, கல்லூரி மாணவர்களுக்கு கொடுக்குறீங்க. இது டெவலப்மெண்ட் ஆகுது. இது வந்து மாற்ற முடியாத ஒரு விஷயமா ஜனங்களே முடிவு பண்ண மாதிரியான ஒரு தோற்றம் தான் தெரியுது. நீங்கள் சொன்னீங்களே மதுப்பிரியர்கள் அதிகரிச்சிட்டாங்க, அந்த மதுவை எப்படி ஒழிக்கிறது? எல்லா பக்கம் போதை ஒழிப்பு மையங்கள் உருவாக்க போகிறோமா? திட்டம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு 99% பேர் குடிக்கிறான். அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? போதை ஒழிப்பு மையங்கள் நடத்தி ஃபுல்லாக எல்லாத்தையும் ரெக்கவரி பண்ணுற அளவுக்கு ஏதாவது சக்தி நம்மக்கிட்ட இருக்கா? ஏதாவது ஒரு மாற்று யோசிக்கணும் இல்லையா? அப்போ நீங்கள் ஒரு அந்த மாற்றத்தை வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வரக்கூடிய தேர்தல் ஒவ்வொரு தேர்தலையும் எந்த கட்சியும் ஒரு அறிக்கை வடிவில் கொடுத்ததில்லை.
நிச்சயமா இருக்கு சார், அந்த மாற்றங்கள் நிச்சயமா நாங்கள் செய்வோம்.
நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு கட்சி நீங்கள் சொல்கிறீங்க, தேசிய நீரோட்டத்தில் தேசிய பார்வையோட பிரிவினை இல்லாமல் இருக்கக்கூடிய கட்சின்னு சொல்கிறீங்க. அதில் அறிவாற்றல் மிக்கவரான நிறைய விஷயங்களை பேசக்கூடிய போல்டாக அடிக்கக்கூடிய அண்ணாமலை இருக்கார். ஏன் நீங்கள் கூட அதை கொடுக்கக்கூடாதா? அதுக்கு தீர்வு என்ன கல்லு தானா? அதுக்கு ஒரு மாற்று நீங்கள் ஒன்று சொல்ல முடியும் இல்லையா? உங்ககிட்ட அத்தனை ரிசர்ச்சர் இருக்காங்க இல்லையா? அதை பண்ணலாமே நீங்கள்.
இல்லை சார், நிச்சயமாக அதை செய்வோம் சார். நாங்கள் தேர்தல் வர்றப்ப அதுக்கான வழிமுறைகளை சொல்லுவோம். ஆட்சியில் அமர்கின்ற பொழுது அதை செய்வோம். அந்த நிலைமை உருவாகலை, இல்லை அந்த நிலைமை இன்னும் உருவாகலை.
சரி, மறுபடியும்
நீங்கள் கருணாநிதி அவர்களை பற்றி சொன்னீங்க, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். கருணாநிதிக்கு ராபின்சன் பூங்காவில் கட்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அண்ணாதுரை அவர்கள் 1949 கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அந்த கட்சியில் இருந்த ஒரு 14 உறுப்பினர்களில் அத்தனை பேரும் ரொம்ப சீனியர் மெம்பர்களில், அதுக்கப்புறம் அண்ணாதுரைக்கு அப்புறம் அந்த கட்சியை முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு போய் அவருக்கு அப்புறம் அவருடைய மகன், மகனுக்கு அப்புறம் பேரன் அப்படிங்கிற அந்த கான்செப்டில் வர்ற கட்சி தமிழ்நாட்டுடைய அத்தனை துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் அதிகபட்சமான துயரங்களுக்கும் காரணமாக இருந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இங்கே வேங்கைவயல் பிரச்சனையாகட்டும், கல்வராயன் மலையில் உயர்நீதிமன்றமே போய் முதலமைச்சரே நீங்கள் போய் அந்த மக்கள் நிலையை பாருங்க, ஏன் கள்ளச்சாராயம் காசு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க, போய் பாருங்கன்னு ஒரு உயர்நீதிமன்றம் சொல்கின்ற அளவிற்கு இன்றைக்கும் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்திலேயே கள்ளச்சாராயம் விற்பனை செய்யக்கூடிய ஒரு இடமாக ஒரு 68 பேர் செத்து போற நிலைமையில உருவாக்குறது காரணமாக இருந்த கட்சி. எந்த ஆள் கள்ளச்சாராயத்தை வந்து கள்ளக்குறிச்சியில் விற்றானோ அதே ஆள் தான் மரக்காணத்திலையும் வித்திருக்கிறான். மரக்காணத்திலையும் பல பேர் செத்துருக்கிறாங்க. செத்ததுக்கு அப்புறம் கூட அவன் தண்டிக்கப்படாமல் திரும்பவும் கள்ளக்குறிச்சி இங்க செய்யறான் அப்படின்னா அந்த அளவுக்கு துணை வைக்கின்ற கட்சியாக திமுக இருக்கிறப்ப தான் நாங்கள் அவரை எதிர்த்து பேச வேண்டிய கட்டாயம் இருக்கிறத ஒழிய மாற்றங்களை கொண்டு வந்தால் நிச்சயமா திமுகவை திட்ட வேண்டிய அவசியம் இல்லை. கருணாநிதி அவர்களுடைய 100வது அந்த அவருடைய பிறந்தநாள் விழாவில் அவருக்கு போய் நினைவு நாள் விழாவில் போய் அவருக்கு நாணயத்தை வெளியிட்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
அதெல்லாம் மாற்றுக்கருத்து இல்லை. இன்றைக்கும் மரியாதையோடு அவரை வழிநடத்துகின்ற பாராட்டுகின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். தலைவருக்குள்ள மரியாதை கொடுக்கறது, அது ஜெயலலிதா அம்மையார் ஆகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், எங்கள் மோடி அவர்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் இது நாங்கள் விரும்புறது என்னன்னா, 75 ஆண்டு காலத்துல எந்த மாற்றமும் தமிழ்நாட்டில் நடக்கல. இன்னும் மக்கள் வறுமையில் தான் இருக்கிறாங்க, இன்னும் மக்கள் அறியாமையில் இருக்கிறாங்க, இன்னும் மக்கள் இந்த கட்சி சார்ந்து ஓட்டு போடுகின்ற விஷயத்தை பிடிப்பினையோடு இருக்கிறாங்க. இன்னும் சினிமா நம்பித்தான் சினிமா தலைவர்களுக்கு தான் ஓட்டு போன நிலைக்கு மக்கள் வந்து அந்த அந்த வீழ்ச்சியோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் நாங்கள் மாறுபட்டு கோணத்தில் பார்க்குறோம். நிச்சயமா தமிழ்நாட்டின் மீது எங்களுக்கு தனி கவனம் இருக்கிறதுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை.